உங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தர் பாவத்திலிருந்து வெளியில வர்றதுக்காக, மனமாற்றத்திற்காக, அந்த மாதிரி ஒரு சில ஜெபங்களை, இதுல வெறும் பியூர்லி வேர்ட் ஆஃப் காட் தான், வேற ஒன்றும் கிடையாது. இறை வார்த்தையின் அடிப்படையில எப்படி அந்த வார்த்தையை அறிக்கை செய்து நாம் வெளிவருவது. அதனால தயவு செய்து இந்த ஜெபத்தை தினமும் சொல்லுங்க, நம்பிக்கையோடு சொல்லுங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெற்றியை காண்பீர்கள். டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்க. கூட ரெண்டு வேணும்னு யாருக்கா கொடுக்கறனாலும் வாங்கிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எக்ஸ்ட்ரா வேணும்னா கடைசியில் வந்து வாங்கிக்கோங்க சார், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. எங்கள் மினிஸ்ட்ரி சார்பாக யாராவது பணம் கேட்டாங்கன்னா தயவு செய்து கொடுக்காதீங்க. உண்மை சீரியஸாக சொல்கிறேன். JESUS MINISTRY சார்பாக யாராவது எதுக்காவது பணம் கேட்டாங்கன்னா கொடுக்காதீங்க. பஸ்ஸில் வர்றதுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டியது இருக்குது. மற்றபடி ரெஜிஸ்ட்ரேஷனுக்கோ சாப்பாடுக்கோ தங்குறதுக்கோ புக்கு கொடுக்கறதுக்கோ எதுக்குமே ஜீசஸ் மினிஸ்ட்ரியில் பணம் வாங்குறது கிடையாது. அதனால் தயவு செய்து அதை யாராவது ஒருத்தர் கேட்டாங்கன்னா எங்கள் மினிஸ்ட்ரியிலேருந்து கிடையாது, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜீசஸ் சிரிச்சு பார்த்துருக்கீங்களா? ஜீசஸ் சிரிச்சு பார்த்துருக்கீங்களா? சிரிப்பை மனுஷனுக்கு கொடுத்தது யாரு? கடவுள் இல்லையா? ஆனால் நம்ம இது வரைக்கும் ஜீசஸ் எப்பவுமே சோகமாக பார்த்து பார்த்து நம்ம மனசுல அந்த ஃபேஸ் தான் இருக்குது. இதுக்கப்புறம் நம்மளை பார்க்கும்போது ஜீசஸ் இப்படி சிரிக்கணும், புரியுதா? எப்பெல்லாம் நம்மளை நினைக்கிறாரோ ஜீசஸ் முகத்தில் சிரிப்பு வரணும். அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழணும், அது முக்கியம். நான் சொல்றது புரியுது? நிறைய பேர் படத்தை பார்த்துட்டே உட்காந்துட்டு இருக்கிறாங்க. இந்த படம் போடும்போது நிறைய பேர் ஜீசஸ் ரொம்ப சிரிக்கிறார், இதெல்லாம் போடக்கூடாது அப்படின்னாங்க. நான் பிடிவாதமாக இந்த படத்தை தான் போடணும். ஆ ஓகே பிரதர், அதையும் டிஸ்ட்ரிபியூட் புக்கோட சேர்த்து கொடுத்துருங்க. எத்தனை இருக்கு? எத்தனை இருக்கு? ஓகே, ஜெபமாலை வேணுன்றவங்க ஒரு ப ஏழு எட்டு இருக்குது. சரி, அப்போ அதான் கொடுத்துடலாம். சரி, ஃபைன், ஓகே. இல்லை அப்புறம் கொடுக்கலாம் சார், முடிச்சிடலாம். Okay, praise Lord, fine. So இதுக்கப்புறம் ஜீசஸ் நம்மளை பார்க்கும்போது எப்படி சிரிக்கணும்? இந்த மாதிரி அவர் முகத்தில் ஒரு சிரிப்பு வர்ற மாதிரி நம்ம வாழ்க்கையை வாழணும். ஓகே, நமக்கு இன்னும் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டுவெண்ட்டி மினிட்ஸ் இருக்குது. இந்த இரண்டு நாட் தியானத்தில் நீங்கள் என்ன பெற்றுக்கொண்டீர்கள்? கடவுள் உங்கள் வாழ்க்கையில என்ன அற்புதம் செய்தார்? தெரியாத நீங்கள் தெரிஞ்சிருக்கலாம், அல்லது கடவுளுடைய உணர் அன்பை உணர்ந்திருக்கலாம், ஏதாவது ஒரு மாற்றம் உங்களுக்குள்ள வந்திருக்கலாம். சாட்சி சொல்ல விரும்புகிறவர்கள் கடவுளுடைய நாமத்தின் மகிமைக்காக வந்து சாட்சி சொல்லலாம். நாளைக்கு எவ்வளோ நேரம் இருக்குன்னு நமக்கு தெரியல. ஸோ இந்த இரண்டு நாள் தியானத்தில் பிரதர் நான் இதெல்லாம் எனக்கு தெரியாது, இப்போ நான் தெரிந்து கொண்டேன், இது இந்த வார்த்தை என்னுடைய வாழ்க்கையை மாத்திச்சு, இந்த சாட்சி எனக்கு ரொம்ப ஒரு டச்சிங்காக இருந்தது, இல்லை நற்கருணை யாராவது என்பது நான் இதை பெற்றுக்கொண்டேன், ஏதாவது ஒரு உங்கள் ஒரு இறை அனுபவத்தை பெற்றிருந்தால் வந்து சாட்சி சொல்லலாம்.
என்ன எல்லாம் அப்படியே ஆணி அடிச்சு உட்காந்த மாதிரி உட்காந்துட்டு இருக்கிறீங்க. சிஸ்டர் நீங்கள் கண்டினியூ பண்ண சாட்சி கேட்க fifteen minutes.
Praise the Lord sisters. ஏதோ ஒரு அனுபவம் கிடைச்சிருக்கும் இல்லையா? வந்து ஷேர் பண்ணுங்க, வெக்கப்படக்கூடாது, சரிங்களா? சின்ன சாட்சியா இருந்தா கூட சொல்லலாம். ஒரு சின்ன அனுபவம் கிடைச்சிருக்கும், கண்டிப்பா கிடைக்காம இருக்கவே இருக்காது, சரிங்களா? இது வரைக்கும் நீங்க அழுது கூட இருக்க மாட்டீங்க. இந்த நற்கருணை ஆண்டவரப்போ மன உள்ளத்தின் ஆழத்துல ஒரு அழுக வந்திருந்தா கூட அது கூட ஆவியானவருடைய செயல்பாடு தான். வாங்க, யாராவது ஒருத்தர் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா அப்புறம் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஆண்டவரை குறித்து சாட்சிப்படுத்துவதற்கு வெட்கப்படுத்தக்கூடாது, வெட்கப்படக்கூடாது. கடவுள் சொல்றாரு, நம்ம அவரை குறித்து சாட்சிப்படுத்த வெட்கப்பட்டோம்னா நம்மளை குறித்து அவர் வெட்கப்படுவார். நீ என்னோட பிள்ளைன்னு சொல்றதுக்கு தயவுசெய்து வாங்க. எதுவுமே இந்த நாட்கள் நேத்து இன்னைக்கு எதுவுமே நடக்கலையா?
Praise the Lord. யாருன்னா சாட்சி சொல்கிறேன்னு வாங்க. நான் இல்லைன்னா நான் ஸ்டார்ட் பண்ணி வைக்கிறேன், சரிங்களா? யூத் யாரும் வரலனால எவர் யூத்து நிற்கிறேன், சரிங்களா? அதனால யாருன்னா வாங்க வாங்க வாங்க, உங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி, வாங்க ப்ளீஸ் கம். எல்லாம் நல்லா ஜோரா ஒரு கை தட்டுங்க.
ஓகே, என்னோட பேர் சின்சி, கன்னியாகுமரியிலேருந்து வரேன். எனக்கு தெரிஞ்சு சின்ன வயசுல ஒரு வாட்டி நான் லைக் ப்ரேயர் போயிருக்கேன். நெக்ஸ்ட் ஃபர்ஸ்ட் லைக் ஒரு நாலேஜோட வந்தது இப்போ தான். எப்படி இருக்கும்னு எக்ஸ்பெக்ட் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இல்லாமல் தான் வந்தேன். பட் ஃபஸ்ட் டே ஃப்ராங்காக சொல்லணும்னா எனக்கு தெரியல என்ன ஆச்சுன்னு. பட் இன்னைக்கு நிஜமாவே ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணேன். இந்த மாதிரி ஒரு ஹாப்பினஸ் இது வரைக்கும் ஃபீல் பண்ணதில்லை ஆக்சுவலி. இது வரைக்கும் லைக் வேர்ல்ட் இது ஃப்ரெண்ட்ஸோட இருக்கிறது, ஃபேமிலியோட இருக்கிறது, அதான் ஹாப்பினஸ் அப்படின்னு தான் இருந்தேன். எப்போவுமே ப்ரேயர்ல இருந்தால் என்ன பெருசாக ஹாப்பினஸ் கிடச்சிரும் அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டில் ஒரு பொண்ணு தான் நான். பட் சீரியஸ்லி ரொம்ப ஒரு ஏதோ ஒரு ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ண தெரியல எனக்கு, ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணேன். அதுவே எனக்கு ரொம்ப பிளெஸ்ஸிங். ப்ளஸ் நம்ம என்னதான் தூரமாக போனாலும் நம்ம போனால் ஜீசஸ் நம்ம கூட எப்போவுமே வருவாங்க. நம்மளை எப்போவுமே எந்த ஒரு சுச்சுவேஷனும் நம்ம விட்டு கொடுக்க மாட்டாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. Thank you எல்லாருக்கும்.
Praise the Lord. இந்த தொழுநோயாளியர்களை குணப்படுத்தினாங்க ஆண்டவர். அப்ப எத்தனை பேர் வந்து நன்றி சொன்னாங்க? மட்டும்தான் நன்றி சொன்னாங்க. இப்போ ஆண்டவர் வந்து மூணு நாளும் பிரதர்ஸ் ஆண்டவர் அவங்க வழியா அவங்கள பயன்படுத்தி நம்மள்ட்ட இந்த ரெண்டு நாள் நல்ல வெ- நிறைய விதைகளை விதைச்சிருக்கிறாரு. குன்- அஹ் கண்டிப்பா இந்த ஆராதனையில பிரதர் பேசிட்டு இருக்கிறப்ப ரெண்டு விஷயம் மட்டும் எனக்கு ஆண்டவர் வெளிப்படுத்தினாரு.
ஆண்டவர் வந்து எனக்கு ரெண்டு விஷயத்தை வெளிப்படுத்தினாரு. என்னுடைய அழைத்தலுக்குள்ள ஒரு அழைத்தலை தெளிவுபடுத்துறதுக்காக ஆண்டவர் பிரதர் வழியா சொன்னாரு, உம் உனக்கு இன்னொரு வாழ்வு உண்டு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த ஆராதனையில ஆண்டவருடைய முகத்தை நான் தரிசனமா பார்த்தேன். உம் எப்படின்னா, அவர் வந்து, ஆண்டவரே நான் வந்து அடுத்த என்ன பணிக்கு செய்ய போறேன்னு முழங்கால் போடுறேன், அவருடைய கரம் என் மேல வந்து நின்னதை நான் பார்த்தேன். ஸோ இந்த ஆராதனை எனக்கு ரொம்ப ஹார்ட் டச்சிங்காக இருந்தது. என்ன இதுக்குன்னா, நான் இந்த ஆராதனை அரேஞ்ச் பண்றதுக்கு முன்னாடி நமக்கு ஃப்ளவர் இல்லை, டெக்கரேஷன்ஸ் இல்லை, ஒரு அரேஞ்ச்மெண்ட்ஸ் இல்லை, என்னோட ஆராதனை இப்படி வைக்க மாட்டோம், வெறுமையா இருந்த மாதிரி இருந்துச்சு, மியூசிக் இல்லை, தண்டரிங் இல்லை, அப்படிலாம் இல்லை. ஆனா அந்த பாட்டு பாடுனாங்க ஃபர்ஸ்ட் பாட்டுல, ஆண்டவர் அந்த விண்ணகத்தை கீழே இறங்கி கொண்டு வந்ததை நான் பார்த்தேன். Praise the Lord. இங்க கீபோர்டு இருந்திருந்தா கூட அப்படி பாடியிருக்க மாட்டாங்க. அரு ஆண்டவர் வானதூதர்கள் புனிதர்கள் இங்க இருந்து இருந்து பாடுனதை நான் பார்த்தேன். நம்ம பெரிய பெரிய ரிட்ரீட் சென்டர்ஸ்ல மியூசிக் வச்சு அலற வச்சு கத்த வச்சு அப்படி பண்ணது, இங்க அமைதி ஆனதுல ஆண்டவரை தரிசிக்கவும் அந்த அழகான கண்கள், பத்தாயிரம் மியூசிஷியன் சேர்ந்து பாடினா கூட அவ்வளவு அருமையா அபிஷேகத்தை ஆண்டவர் ஊத்திருக்க மாட்டாரு. அவருடைய இருதயத்திலிருந்து ஊத்துனதை நான் பார்த்தேன். இந்த மேடை அலங்காரம் ஃபுல்லா வானதூதர்களும் புனிதர்களும் பரிசுத்தமா அலங்கரிக்கப்பட்டதை பார்த்தேன். இந்த வெறும் அலங்காரம் எல்லாம் தேவையில்லை, இங்க இருக்கிற இருதயங்களுடைய அலங்காரம் என்னை ரொம்ப அழகுபடுத்தியிருக்குதுன்னு ஆண்டவர் என்கிட்ட சொன்னார். என்னால கண்ணு முழிக்கவே முடியல. ஒவ்வொரு இருதயமும் என்னுடைய ஆல்டரை அலங்க அலங்கரிச்சிருக்குது. ஒவ்வொரு இருதயமும் என்ன வந்து அலங்கரிச்சிருக்கு, என்கிட்ட லைட்டா ஜொலிச்சிட்டு இருக்குது. எனக்கு சிஸ்டர் இடையில கேட்டேன், ஆக்சுவலி நான் ரொம்ப கூரியஸா இருப்பேன், ரொம்ப கவனமா இருப்பேன், எதுவுமே தப்பு நடக்கக்கூடாதுன்னு. இப்போ லைட்டெல்லாம் கேண்டில் அணைஞ்சிருச்சு பிரதர், கேண்டில். அப்போ ஆண்டவர் சொன்னாரு, இத்தனை கேண்டில்ஸ் என்கிட்ட இருக்குது, எனக்கு இந்த கேண்டில்ஸ் வேண்டாம், நட்சத்திரங்கள் பூரா என் பக்கத்துல இருக்காங்க, என் உடலுக்கு பக்கத்துல இருக்கிறாங்க, அவங்க எல்லாம் எனக்கு ஜொலிச்சிட்டு இருக்கிறாங்க, அதுல நான் சொலித்துட்டு இருக்கேன். நான் உடனே வேண்டாம் சிஸ்டர்ன்னு சொன்னேன். அப்போ ஆண்டவர் எவ்வளவு அருமையா நம்மள்ட்ட பார்க்க, இது வந்து ஆர்ப்பாட்டம் இல்லை, பயங்கர சத்தம் இல்லை, ஆனா ஆண்டவர் நான் ரசிச்சு ருசிச்சேன் இன்னைக்கு இந்த ஆராதனையில. ரொம்ப வல்லமையா இருந்தது, ரொம்ப வல்லமையா இருந்தது. இயேசுக்கு புகழ், பிரேஸ் the Lord. ஏன்னா நான் பார்த்த அடரேஷன் எல்லாம் வேற மாதிரி ரொம்ப இதா இருக்கும். ஆனா இது எந்த இதுவுமே இல்லை, முழுமையான அந்த இறை பிரசன்னத்தை மட்டும். அப்பதான் நான் ஆண்டவர் எனக்கு வெளிப்படுத்தினாரு. அவர் வந்து இருக்கிறப்ப இவ்வளவு ஆடம்பரம், பெரிய மு மியூசிக் எல்லாம் கிடையாது. அவர் சாதாரணமா மக்கள்கிட்ட இருந்து நிப்பாரு. இரு பிரதர் சொன்னப்ப இருபது வருஷத்துக்கு முன்னாடி, முப்பது வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் எதுவுமே இல்லை. ஆனா அப்பதான் மக்கள் ஆண்டவர் அதிக அதிகமா தொழுது மக்களுடைய கர கை தட்டுதலும் அவங்களுடைய இறை புகழ்ச்சியும் இந்த உதடுகளுடைய புகழ்ச்சி மட்டும்தான் ஆண்டவர் விரும்பினார். இன்னைக்கு அந்த பலியை நான் ஏற்றுக்கொண்டேன்னு சொன்னார். இயேசுவுக்கு நன்றி.
Praise the Lord. First of all வந்து நான் அந்த ரெட்ரீட் அட்டன் பண்ணுறதே எனக்கு ஒரு பெரிய டவுட்டாக இருந்துச்சு. ஏன்னா ரெண்டு மூணு டைமு என்னோ என்னோட சர்ச்சில் வர ஒரு அக்கா எனக்கு இன்ஃபார்ம் பண்ணிகிட்டே இருந்தாங்க. நான் என்னால் டைம் ஒதுக்கவே முடியல. ஸ்கூலில் வந்து ஒரு டைம் லீவ் கேட்கும்போது ஒன் வீக் தொடர்ந்து உங்களுக்கு கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இப்போ இந்த ரெட்ரீட் அட் அட்டன் பண்ணுறது கூட எனக்கு காட்ஸ் கிரேஸ் தான். ஏன்னா எனக்கு நாளைக்கு காலையில் மார்னிங் கிளம்ப போகிறோன்னா நைட்டு பதினோரு மணிக்கு தான் எனக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க, நாளைக்கு ரெட்ரீட் நீ கிளம்பணும்னு. பார்த்தா மண்டே ஸ்கூலு. நான் லீவு முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணலை வேற. அப்புறம் மார்னிங் காலையில் ஃபாதர்கிட்ட நான் அப்போ மட்டும்தான் ப்ரேயர் பண்ணேன், கடவுளே உமது திருவுளம் இருந்தால் எனக்கு வந்து இந்த வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க, அதை அட்டன் பண்ணக்கூடிய கிருபையும் எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நைட்டு ப்ரேயர் பண்ணிவிட்டு சும்மா ஜஸ்ட் ஒன் நிமிட் ப்ரேயர் பண்ணிட்டு தூங்கிட்டேன். அப்புறம் மார்னிங் எழுந்திரிச்சு எங்களோட கரஸ்பாண்டன்ட்டை கால் பண்ணி லீவ் கேட்கும்போது அவர் எடுத்தோடனே திட்டினார், ஒன் வீக் லீவு எதுக்குமா உனக்கு இன்னைக்கு லீவு அப்படின்னு சொல்லி கேட்டார். அப்புறம் நான் சொன்னேன், இந்த மாதிரி நான் ஒரு ரெட்ரீட்டு போகணும் ஃபாதர், எனக்கு இந்த ஒன் டே கண்டிப்பாக எனக்கு லீவ் வேணும், ப்ளீஸ் நீங்கள் கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கன்னு சொல்லாமே ஓகேன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் என்னோட ஹெச்எம் கால் பண்ணால் அவர் அட்டன் பண்ணவே இல்லை. அப்புறம் அப்படி இப்படின்னு அப்புறம் பார்த்தா துணைக்கு வர்றதுக்கு ஆள் இல்லை, வீட்டில் அம்மா கூட்டி அந்த மாதிரி இருந்தது. அப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறம் நான் எப்பொழுதுமே ஒரு விஷயத்தை குறித்து ரொம்ப திங்க் பண்ணிகிட்டே இருப்பேன், ஓவர் திங்கிங். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் எனக்கு மைண்டே ரிலாக்ஸ் ஆயிடுச்சு. அது கடவுளுக்கு நன்றி. இன்னொரு விஷயம் வந்து எனக்கு பேக் பெயின் இருக்கும். ஏதோ ஒரு சுமையை வந்து என்னோட பேக்கில் தூக்கிட்டு இருக்க பெயின் இருந்துகிட்டே இருக்க மாதிரி இருக்கும், ஏதோ ஒரு வெயிட்டை தூக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் எனக்கு ரிலீஃப் ஆயிடுச்சு. கடவுளுக்கு நன்றி. Thank you Jesus.
கொஞ்சம் சாட்சி சொல்றவங்க ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லிடுங்க. பெரியவங்க கூட சொல்லலாம் சாட்சி, not only youth.
இயேசுவின் நாமத்துக்கு நன்றி. இதோட முதல் சாட்சி, நான் ஃபர்ஸ்ட் டைம் சாட்சியா வந்து முன்னாடி நிக்கிறேன். இங்க வர்றதுக்கு முன் இங்க வர்றதுக்கு முன்னாடி நான் நிறைய கஷ்டத்தை அனுபவிச்சேன். எனக்கு இங்க வரணுன்றதுக்கு ஆசை இருந்துச்சு. ஆனா நான் கிளம்புறதுக்கு ஒன் ஹவர் முன்னாடி வரைக்குமே எனக்கு ஹை ஃபீவர், எந்திரிக்க கூட முடியல. டேப்லெட் போட்டு தூங்கி எந்திரிச்சு தான் கிளம்பி வந்தேன். ஆஹ் எப்படியாவது வந்து இங்க அட்டன் பண்ணணும்னு இருந்துச்சு. நான் முத நாள் நான் ரொம்ப டயர்டா இருந்தேன், என்னால உட்கார கூட முடியல. ஆனா இன்னைக்கு நான் வந்துட்டு ரொம்ப ரொம்பனா ரொம்ப இதா இருந்தேன். எப்படி சொல்றது, எனக்குள்ள இவ்வளோ ஒரு பவர் இருக்கா அப்படின்னு எனக்கு தெரியாது. அந்த அளவுக்கு நான் ஒரு ஹாப்பினஸ்ஸா அந்த மாதிரி நான் இருந்தேன். அது மட்டும் இல்லாம இங்க வரும்போது என் மனசு அவ்வளோ பாரமா இருந்துச்சு. வீட்டுல இருக்க பிரச்சனை, அடுத்து என்ன பண்ண போறோம் அப்படின்னு நிறைய பிரச்சனை இருந்துச்சு. ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம் கடவுள் அந்த பிரச்சனையெல்லாம் எனக்கு எப்படி சால்வ் பண்ணணும், நீ அடுத்து என்ன பண்ணணும்னு எனக்கு கர்த்தர் வந்து காட்டி கொடுத்தார். அது மட்டும் இல்லாம நான் வந்து ஒரு ஃபோன் அடிக்ட். என் ஃபோன் ஸ்க்ரீன் டைமிங் பதினஞ்சு மணி நேரத்துக்கு மேல இருக்கும். லைஃப்ல ஃபர்ஸ்ட் டைம் ரெண்டு நாள் என் கையில ஃபோன் இல்லாம நான் நிம்மதியா இருக்கிறேன். Praise the Lord.
இது பெரிய சாட்சி, ஃபோன் இல்லாமல் இருக்கிறது. ஃபோன் எவ்வளோ இடைஞ்சல் அப்படின்னு யூத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு. Super, God bless you.
Praise Lord. நான் கன்னியாகுமரியிலேருந்து வரேன். இங்கே வர்றதுக்கு முன்னால் வந்து எதிர்காலத்தை குறித்து நிறைய பயம் இருந்து, பொதுவாட்டே ஓவர் திங்க் பண்ணிட்டே இருப்பேன். அஹ் நமக்கு வயசாகிட்டே போகுது, இப்போ இருபத்தஞ்சி இருபத்தாறு வயசு தாண்டியாச்சு, இன்னும் செட்டில் ஆகலை, ஃபேமிலியை பார்க்கணும் அப்படின்னு நிறைய குழப்பத்தோடு இருந்தேன். ஆனால் இங்கே வந்து நான் பாவசங்கீர்த்தனம் பண்ணி அந்த ஆராதனையில் இருந்த பிறகு மனசு ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. எதிர்காலத்தை குறித்த பயத்தை ஆண்டவர் எனக்கு நீக்கியிருக்காரு. Thank you.
கடவுளுக்கு நன்றி.
எனக்கு பேர் திவ்யா. நான் நாகர்கோயிலேருந்து வருகிறேன். எனக்கு ஒரு ரெண்டு வாரமாட்டு ஒரு கட்டி மாதிரி வந்துருந்துச்சு. அதுக்கு எங்கள் வீட்டில் சொன்னாங்க, போவாத மக்களே, உனக்கு முடியலையே அப்படின்னு. ஆனால் இந்த தியானத்துக்கு வந்த அப்புறம் எனக்கு அந்த கட்டி அன்னைக்கு வந்து நான் உட்கார்ந்தேன், அது அப்படியே எனக்கு மறைஞ்சிடுச்சு. கடவுளுக்கு நன்றி.
கடவுள் அதிசயமானவர். பாருங்க, அவங்க இந்த கட்டி போகும்னு நினைச்சு வந்தாங்களா? எவ்வளவு அதிசயமான தேவன். நாம் வேண்டுவதற்கும் நினைப்பதற்கும் மேலான காரியங்கள் செய்த தேவனுக்கு கரங்களை தட்டி நன்றி சொல்வோம். Thank you Jesus.
Praise the Lord. பைபிளை பற்றி அறிகின்ற விதத்துல பிரதரோட செய்திக்கு அப்புறமா தான் எனக்கு முழுமையான ஒரு தெளிவு கிடைச்சது. நிறைய இதெல்லாம் பார்த்துருக்கேன், பிரதரோட இதெல்லாம் அட்டன் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு எனக்கு வந்து அந்த சாவு குறித்து ஆக்சுவலாக பயம் இல்லை, அந்த மனசுல ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருக்கும். இறந்த பிறகு என்ன நடக்கும்னு யாரும் இது வரைக்கும் சொல்லியும் தரல. நான் யோசிச்சப்ப அதுக்கு ஒரு பதிலும் எனக்கு கிடைக்கல. சரி, அது நம்மளோட அறிவுக்கு அப்பாற்பட்டது அப்படின்னு நினச்சிக்கிட்டு அதை பத்தி பட் ஒரு கியூரியாசிட்டி இருந்துச்சு, அங்கே என்ன இருக்கும் அப்படின்றது. அதுக்கு இன்னைக்கு சூப்பராக பிரதர் ஒரு விளக்கம் கொடுத்தாங்க. நான் இது வரைக்கும் கேள்விப்படாத விளக்கம். அது ரொம்ப ஹாப்பியா இருந்தது. Thank God.
Thank you Jesus. Praise Lord. இன்னும் வேற யாராவது? இன்னும் பாய்ஸ் சைடு யாருமே வரல. வாங்க வாங்க.
நான் ஆண்டவருக்கு முதல்ல நன்றி செலுத்திக்கிறேன். ஆஹ் ஆண்டவரோட குரலை நான் இன்னைக்கு கேட்டேன். ஆஹ் ஆண்டவர் என்ன பேசுறாருன்னு கேளுங்க அப்படி சொல்லும்போது எனக்கு ஒரு வார்த்தை வந்தது. என்னோட உள்ளத்துல இருந்து தெரிஞ்சுது. எனக்கு அது எப்படின்னு எனக்கு சொல்ல தெரியல. அவர் வந்து என் அன்பு உனக்கு போதும், அது மட்டும் வந்தது. திருப்பி ரெண்டாவது, நீங்க என்ன செய்யணும்னு கேளுங்க அப்படின்ட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு சொன்னாங்க. அப்போ நான் ப்ரே கேட்டேன், நான் என்ன செய்யணும் அப்படின்னு ஆண்டவர்கிட்ட. அதுக்கு வந்து நீ வந்து நல்லா ஒவ்வொரு ஆத்மத்துக்காக ஜெபின்னு மட்டும் வந்தது. ஆண்டவருக்கு நன்றி, அவர் வாய்ஸ் என்னை கேட்க வச்சதுக்காக.
Praise the Lord. பாருங்க, கடவுள் பிரதர் சொன்னதை வச்சு நம்ம ஜெபிக்கிறப்போ கடவுள் நம்ம கிட்ட பேசுகிற தேவன் இல்லையா? சரி, ஒவ்வொருத்தரும் டெய்லி நற்கருணையில உட்கார்றப்போ நீங்க ஆண்டவர்கிட்ட கேளுங்க. ஆண்டவரே பேசும் அடியேன் கேட்கிறேன்னு கேட்கிறப்போ ஆண்டவர் பேசுகிறார். Thank you. Praise the Lord.
நான் ஜீஷா, நாகர்கோயிலேருந்து வரேன். இன்னைக்கு வந்து நற்கருணை நாதரை பார்த்து ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கும்போது கண்ணை மூடி தான் ப்ரேயர் பண்ணிட்டு இருந்தேன். ஜீசஸோட ஒளி வந்து எனக்கு தெரிஞ்சிச்சு. இது வரைக்கும் நான் அதை ஃபீல் பண்ணது கிடையாது. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துருக்கேன். ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
God bless you Jaisha. God bless you.
இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. நற்கருணை ஆராதனை நடந்துட்டு இருக்கும்போது நல்ல ஒரு சுகந்த வாசனை. இந்த வாசனை அனுபவிச்சு வருஷங்கள் கொஞ்சம் ஆச்சு. மீண்டும் அந்த வாசனை இந்த நற்கருணை ஆராதனையில் இணையிலே கிடைச்சது. அப்புறம் இன்னைக்கு உள்ள கிளாஸ் வந்து உடல் உள்ளம் ஆன்மா. இந்த இதை பற்றி கொஞ்சம் ஏற்கனவே எனக்கு தெரியும். இதை பற்றி நானே பிரசங்கம் பண்ணியிருக்கேன். ஆனாலும் எனக்கு புக்கு, நான் மீட்பரின் புக்கு ஒன்று வெளியிட்டிருக்கேன். அதுலேயும் கடவுள் என்கிட்ட பேசினதை பற்றி அந்த பின்பக்க அட்டையில் என்னை பற்றி சொல்லும்போது எழுதியிருக்கேன். அதாவது சாலக்குடியில் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தியானத்துக்கு தொண்ணூற்றி ஒன்பதில் போன போது அன்னைக்கு அந்த தியானத்தின் கடைசி நாள், என்னைக்கு தொடங்கி முடியும்னு தெரியாது, கடைசி நாள் தான் போயிருந்தேன். அந்த தியானத்தில் பின்னாடி தான் உட்கார்ந்தேன். அப்போ தான் போனேன். நற்கருணை ஆராதனை நடந்துட்டுருக்கு. குருக்கள் வந்து ஒவ்வொருத்தருக்கு தலைமையிலையும் கை வச்சு ஜெபிச்சுட்டு வராங்க. எனக்கு தலையில் வந்து கை வச்சு ஜெபிக்கும்போது எனக்கு உள்ளத்தில் தீப்பற்றி எரிஞ்ச மாதிரி ஒரு உணர்வு. அந்த உணர்வு என்ன சொல்லுதுன்னா, பைபிள் படி, பைபிள் படி. அப்படி ஒரு குரல் பேசுறத எனக்கு தெளிவாக கேட்குது. அது எப்படி சொல்லணும்னு தான் தெரியாது. அதை குரல் கேட்டது. அதுக்கு முன்னாடி நான் பைபிள் படித்ததில்லை. படித்தா ஒன்றில் போரடிக்கும், அல்லது தூக்கம் வரும். இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு பைபிள் படிக்க படிக்க ஒரு இன்ட்ரெஸ்ட். அன்னைக்கு தொடங்கின பயணம் இன்னைக்கு வரைக்கும் படிச்சுட்டே இருக்கேன். நிறைய பேருக்கு எடுத்து சொல்லிகிட்டே இருக்கேன். அதை பற்றிய விளக்கி எழுதுறதுக்குள்ள கிருபையும் கடவுள் தந்தார். அதை பணி தொடருது. ஆனால் அதுக்கு பிறகு ஒரு வாட்டி சாலக்குடியில் தான் நற்கருணை வாங்க போயிட்டுருக்கேன். ஒரு எனக்கு முன்னாடி நாலு பேர் தான் இருப்பார் இருக்காங்க. அப்பான்னு நான் கூப்பிடுறேன். ஆனால் நான் கூப்பிட்டது கிடையாது, நான் கூப்பிடலை. ஆனால் எனக்கு உதடிலிருந்து அப்பான்னு ஒரு வார்த்தை. அப்போ ஸ்பாட்டில் நான் உணர்ந்து, யாரு, நான் பேசலையே, எப்படி நான் அப்பான்னு கூப்பிட்டேன்? இன்னொரு வாட்டி நற்கருணை முன்னாடி தனியாக உட்கார்ந்து சைலண்ட் அமைதியாக உட்கார்ந்துருந்து அப்போ மெல்லிய குரல்ல கடவுள் பேசுறாரு, ஒரே ஒரு வார்த்தை, குறை சொல்லாத. இப்படி ஒரு மூணு விதமான அனுபவம். அப்போ ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், உடல் உள்ளம் ஆன்மாவை பற்றி நானே செய்தி கொடுத்துருக்கேன், செய்தி கேட்டிருக்கேன். இப்போ சகோதரர் அந்த மீண்டும் அந்த கிளாஸ் எடுக்கும்போது அது எனக்கு அழகாக ஃபீல் ஆகுது. இந்த கிளாஸ் புரியலைன்னா இந்த தியானமும் புரியாது சத்தியமா. ஏன்னா அவ்வளோ அருமையான ஒரு கிளாஸ், உடல் உள்ளம் ஆன்மா, இது மூணு தெளிவாக புரிஞ்சாதான் நாம் யார் நமக்கு தெரியும், மேலும் மேலும் வளர முடியும். அப்போ அது தெளிவாக எனக்கு இந்த தியானத்து பிரதர் சொல்லும்போது உணருது. அப்போ இந்த நற்கருணை எடுக்க போகும்போது அப்பான்னு கூப்பிட்டது என்னுடைய ஆவி, அதை அழகா புரிய புரிஞ்சுக்கிட்டேன். அதுபோல் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு குரல் கேட்டான்னு சொன்னீங்களா, பைபிள் படி பைபிள் படி. அப்போ கடவுளுடைய குரல் என்னுடைய ஆன்மாவில் கேட்டது தெளிவாக புரிஞ்சுக்கிட்டேன். அதுபோல் இன்னொரு சொன்னேன் இல்லையா, நற்கருணை முன்னாடி அமைதியாக இருந்த போது குறை சொல்லாது, அப்போ கடவுளுடைய குரல் கேட்கக்கூடியது, வெளியில விளக்கி சொல்ல முடியாது இந்த அனுபவங்கள். அப்போ இந்த பிரதர் இந்த கிளாஸ் எடுக்கும்போது தெளிவாக எனக்கு ஆவிக்குள்ளதான் இதெல்லாம் நடந்ததுன்னு இப்பதான் புரிஞ்சிக்க முடியுது. அப்ப நானே கிளாஸ் எடுத்திருந்தும் எனக்கு அந்த செய்தி தெரிந்திருந்தும் சரியான முறையில் புரிஞ்சது சகோதரர் இந்த கிளாஸ் எடுத்த நேரம். கடவுளுக்கு நன்றி.
Praise the Lord. இன்னும் வேற யாராவது?
Praise Lord. நான் வந்து இங்கே வந்துட்டு வந்ததுக்கப்புறம் ரொம்ப ஒரு நிறைய டவுட்ஸ் எல்லாம் இருந்துச்சு மைண்டில், நிறைய கன்ஃபியூஷன்ஸ் அப்படின்ட்டு. நான் இங்கே வந்து மோஸ்ட்லி எல்லா டவுட்ஸ்லாம் நிறைய கிளியர் பண்ணலாம்னு நினச்சேன். ஆனால் கடவுள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு ஆட் நம்ம ரேண்டமாக ஒருத்தரை மீட் பண்ணுவோம், பஸ்ஸில் ஒருத்தரை மீட் பண்ணுவோம், ரூமில் ஒருத்தரை மீட் பண்ணுவோம். அந்த மாதிரி நமக்கு இருக்க கொஷின்ஸை வந்து கடவுள் ஒவ்வொரு ஆட்கள் மூலியமாக அதை தீர்த்து வச்சாரு. அப்புறம் நேற்று நிறைய டவுட்ஸ் கேட்டு ஒரு நல்ல கிளாரிட்டி கிடச்சிது. அதுக்கப்புறம் வந்து அந்த எட்டர்னல் ஹாப்பினஸ் எப்போவுமே வந்து ஃபர்ஸ்ட் ஒரு சிஸ்டர் சொன்னாங்க, அது மட்டும் தான் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம எதில் வேணால் வந்து ஒரு சந்தோஷத்தை அனுபவிச்சிடலாம், ஆனால் அது வந்து நிலை டெம்பரவரி தான். ஆனால் அந்த எட்டர்னல் ஹாப்பினஸ், அந்த பீஸ், அந்த டிவைன் லவ் வந்து எப்போவுமே நம்ம கடவுள்கிட்ட தான் அப்படின்றது ரொம்ப ஆழமாக புரிஞ்சுது இந்த தியானத்தில்.
கடவுளுக்கு நன்றி.
Praise the Lord. இங்கிலீஷில் ஒரு சேயிங் இருக்கு, learning is easy, unlearning is டிஃபிகல்ட்ன்ற மாதிரி. ஒரு நிறைய எனக்கு வந்து ஒரு ஸ்வாட் என் கையில் இருக்குன்னு தெரியும், ஆனால் அது எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியல. பட் ஆனால் எனக்கு இந்த ஒரு கிளாரிட்டி எனக்கு கிடச்சிது. அதுக்கப்புறம் பிரின்சிபல் ஆஃப் கிங்டம் ஆஃப் ஹெவன்ன்ற டாபிக் வந்து கிங்டம் ஆஃப் ஹெவன்ன்றது பார்த்துருக்கேன், ஆனால் பிரின்சிபல் அந்த இது நான் இந்த எனக்கு ரிவீல் ஆச்சு. அதுக்கப்புறம் எனக்கு ஒரு கில்ட்டி கான்சியன்ஸ், நிறைய டவுட் கேட்குறோன்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் அங்கிள் வந்து அவங்க ஒரு எயிட்டி டூ கொஷின் கேட்டுட்டு இருக்காங்கன்ற மாதிரி ஒரு ஒரு நாள் நாங்கள் பேசிகிட்டு இருக்க முதல்ல அவங்க ஃபேமிலி ப்ரேயரை விட்டுட்டு அஹ், இது பண்ணாங்க. ஃபேமிலி ப்ரேயர் எவ்வளோ இம்பார்ட்டன்ட்டு அவங்க விட்டுட்டு நமக்கு சொல்கிறாங்களே, நான் மனசில் ரொம்ப ஃபீல் பண்ணி நான் ப்ரேயர் பண்ணுறேன், அங்கிள் ப்ரேயர் பண்ணிருக்கேன், ரோசரி டெடிகேட் பண்ணுறேன். அப்போ இன்னைக்கு வந்து அந்த எயிட்டி டூ கொஸ்டின் கேட்டு நம்ம ரொம்ப கம்மியாக கேட்டிருக்கோம் அப்படின்ற மாதிரி எனக்கு இதாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் டெத்தோட அண்டர்ஸ்டாண்டிங் எனக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டான தாட்ல இருந்துச்சு. நமக்கு சாவே இல்லைன்றது வந்து அது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கே எனக்கு ஒரு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. ஏன்னா மற்றவங்களுக்கு தான் அது நம்ம சாகுறோமே தவிர நமக்கு நம்ம சாகிறது இல்லைன்றது இருந்து ஒரு ஒரு டச்சிங்காக இருந்துச்சு. அப்போ நம்ம எவ்வளோ காஷியஸாக இருக்கணும், எவ்வளோ ப்ரெஷியஸாக நம்ம சோலோ பார்க்கணுன்றது வந்து ஆஹ், ஒரு புது வகையான ஒரு ஒரு ரெவலேஷன் எனக்கு கிடைச்ச இருந்துச்சு. And thank you and will pray for uncle. Yeah, glory to God.
Glory to God. வேற யாரும்?
க்ளோஸ் பண்ணிடலாங்களா? Close.
Praise Lord brothers and sisters. இதோட நம்ம இன்றைய நிகழ்ச்சிகள் முடிச்சுக்கிறோம். நாளை காலையில் ஏழு மணிக்கு நம்மளுக்கு as usual coffee, eight o'clock breakfast, nine o'clock mass. இதுதான். ஓகே, நல்லா வந்துட்டு படிச்சதை நல்லா தியானிங்க. நாளைக்கு நிறைய கேள்விங்களோட வாங்க, சரிங்களா? நாளைக்கு லாஸ்ட் டே.
ஒரு விஷயம் நான் சொல்ல விரும்புகிறேன். நைட்டில் கொஞ்சம் ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸ் இன்னைக்கு கேட்ட செய்திகளை ஒரு அமைதியாக இருந்து ரீவைண்ட் பண்ணி பாருங்க, இல்லையா? சாத்தானுடைய ஒரு முக்கிய